செப்டம்பர் பனிரெண்டு. இன்றைய புனிதர் புனித குயிடோ என்பவர். ஆலய பணியாளர்களின் பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகிறார். பெல்ஜியம் நாட்டில் புரூசல் என்னும் இடத்தில் ஏறக்குறைய தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு பிறந்தவர் இவர். இவருடைய பெற்றோர் சிறிய நிலத்தில் விவசாயம் செய்து அதில் வந்த வருமானத்தை வைத்துக்கொண்டு வாழ்க்கை நடத்தி வந்தார்கள். இவர் சிறு வயது முதலே ஆலயம் மற்றும் ஏழைகள் குறித்து சிந்தித்தார். இரண்டையும் அதிகம் நேசித்தார். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபம் செய்ய தவறாத இப்புனிதர் இறைவனின் அன்பை அதிகம் சுவைத்து மகிழ்ந்தார். தானே ஏழையாக இருப்பதால் ஏழைகளின் வேதனை அறிந்த குயிடோ தன் சக்திக்கும் மீறி மற்ற ஏழைகளுக்கு உதவிகள் செய்தார். இறைவன் மீது கொண்ட காதலால் தம் ஊரை விட்டு வெளியேறிய குயிடோ அருகிலிருந்த லாக்கன் என்னும் ஊருக்கு சென்றார். அங்கிருந்த அன்னை கன்னிமரியா ஆலயத்தில் எப்போதும் ஜபித்தபடி இருந்தார். முகமெல்லாம் மலர அவர் ஜபிப்பதை கண்ட பங்கு தந்தை அதே ஆலயத்தில் ஆலய பணியாளராக இருக்கும்படி கேட்டுக்கொள்ள குயிடோவும் சம்மதித்தார். ஆலயத்தை கூட்டி சுத்தம் செய்வது, ஜன்னல்களை துடைப்பது, பீடங்களை தூய்மைப்படுத்துவது, திருப்பலி பாத்திரங்களை கழுவி தூய்மையாக வைத்திருப்பது, திருப்பலிக்கு தயார் செய்வது, ஆலயத்தில் ஜெபம் சொல்வது என்று எப்போதும் துருதுருவென்று இருந்தார். அத்தனை வேலைகளுக்கும் மத்தியிலும் நகருக்குள் சென்று தேவையில் இருப்போருக்கு உதவினார். ஆதரவற்றவர்களுக்கு ஆதரவாக இருந்தார். ஆறுதல் தேவையானவர்களுக்கு ஆறுதல் கூறினார். தம் சேமிப்பை சேவைக்கு செயல்படுத்தினார். தாராள உள்ளத்தினராய் திகழ்ந்தார். இதனால் நகர் முழுவதும் இவர் பெயர் பரவியது. எல்லாரும் அறிந்த நபராக மாறினார் குயிடோ அவர்கள். ஆலய பணியாளர்களுக்காக தங்களை அர்ப்பணிக்கும் ஆர்வலர்களான தமது பணியாளர்களை இறைவன் ஆசீர்வதிக்கிறார் என்பதற்கு சான்றாக இப்புனிதர் விளங்குகிறார்.